பாசிச திமுக அரசின் கூலிப்படையாக செயல்படும் திமுக ஐடி விங்க கண்டு நான் மயிர் அளவுக்கு கூட பயப்பட மாட்டேன். மயிர் என்பது தமிழ்ல கெட்ட வார்த்தை கிடையாது, இங்க தெளிவா சொல்ல விரும்புறேன். அதே மறுபடியும் சொல்றேன், திமுக ஐடி விங்க கண்டு நான் மயிர் அளவு கூட பயப்பட மாட்டேன். அந்த புறம்போக்கு பசங்க, அதாவது வேஸ்ட் லேண்ட் பசங்க என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, என்னோட வீடியோவை அவங்களோட WhatsApp group, Telegram group, X தளம், பேஸ்புக் இதெல்லாம் போட்டு இவன் எந்த ஊருன்னு கண்டுபிடிங்க, இவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவன் உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இப்போ நான் சொல்றேன், என்னோட ஊரு வந்துட்டு திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூணூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நீலாங்கலை வலசில் இருக்கக்கூடிய ஊத்துக்காட்டு தோட்டம் தான் என்னோட அட்ரஸ். முடிஞ்சா என்ன கிழிக்கிறிய கிழிச்சுக்கோங்க. அதே மாதிரி நான் சென்னையில நான் வந்துட்டு பெரம்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கொடுங்கையூர் கொய்யாத்தோப்புல இருக்கேன் நானு. நீ என்ன கழட்டிவே கழட்டிக்க, நான் உங்களை கண்டெல்லாம் பயப்பட போறது கிடையாது. பார்லிமெண்ட்ல போயிட்டு தொண்டு மாமாவளவனும் சு வெங்கடேசனும் இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக பேசும் பொழுது எந்த ஒரு மானமுள்ள ரோசமுள்ள இந்தியனும் வீரமுள்ள தமிழனும் ரியாக்ட் பண்ணதாண்டா செய்வான். நான் அதை தாண்டா நானும் பண்ணினேன். நான் கெட்ட வார்த்தை பேசினான்னு கேட்டா பேசினேன்டா. என்னன்டா பேசுனேன்? நான் ஒரு பெண்களை குறிக்கக்கூடிய கெட்ட வார்த்தையை வச்சு பேசுனேனா, பிறப்பு உறுப்பை குறிக்கக்கூடிய கெட்ட வார்த்தையை வச்சு பேசணும்னு கேட்டா கிடையாது. அந்த மாதிரி கெட்ட வார்த்தைகள் நான் பொது இடத்துல நான் பேச மாட்டேன், எனக்கு பேசவும் தெரியாது. ஏன்னா எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, சரியா? எங்க கட்சிக்கும் ஒரு மரியாதை இருக்கு. எப்போ நான் ஒண்ணு சொல்லிட்டா, நான் என்னோட தேசத்தை பத்தி எவனாச்சும் தப்பா பேசினானா பதிலுக்கு நான் பேசுவேன். என்னோட மதத்தை பத்தி தப்பா பேசினா பதிலுக்கு பேசுவேன். என்னோட மொழியை பத்தி தப்பா பேசினா பதிலுக்கு பேசுவேன். என் கட்சியை பத்தி தப்பா பேசினா பதிலுக்கு பேசுவேன். என்னோட கொள்கை தலைவரா இருப்பவர் வந்துட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு? தேசமும் தெய்வீகம் இரு கண்களும் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவரை நான் பின்பற்றக்கூடியவன். அப்படிப்பட்ட தலைவரை பின்பற்றக்கூடிய நான் இங்க இருக்கக்கூடிய இந்த பாசிச திமுக அரசாங்கத்தை கண்டு பயந்து என்னோட கருத்துக்களை வெளிப்படுத்தாம இருப்பனா? அப்படிப்பட்ட கேவலமான குடும்பத்துல இருந்து நான் பிறக்க கிடையாது. நான் என்னோட உயிர் என்னோட மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த திமுக இருக்கக்கூடிய அயோக்கிய பசங்களையும் திமுக கூட்டணியிலிருந்து வாங்கி தின்னும் கேவலமான பசங்களை பத்தியும் பேசிக்கிட்டு தாண்டா இருப்பேன். இப்ப என்ன அரெஸ்ட் பண்ணணும்னு துடிக்கிறீங்களடா? நான் என்ன திமுக கார மாதிரி கிட்னி திருடுறேனா? நான் என்ன திமுக கார மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி புகுந்து ரேப் பண்றேனா? நான் என்ன திமுக கார மாதிரி பிட்டு படம் எடுக்கிறேனா? நான் என்ன திமுக கார மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சறேனா? நான் திமுக கார மாதிரி கொலை பண்றேனா? நான் திமுக கார மாதிரி கள்ளக்கடத்தல் பண்ணிக்கிட்டு இருக்கேனாடா? நீங்க எப்ப என்ன அரெஸ்ட் பண்ணணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? கருத்தியல் ரீதியா மோத முடிஞ்சா மோது, அப்படிலாம் சாத்து. உன்னால என்ன பண்ண முடியுமா கல்ட்டு. இப்போ நான் சொல்றேன், நான் பயப்பட போறதில்ல. என்னோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டேன்ல, வந்து சீமந்தம் பண்றியா பண்ணு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறியா கல்யாணம் பண்ணு, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கடா. உங்களால என்னால ஒண்ணும் புடுங்க முடியாது.